உலகம் முழுக்க பல ரசிகர்களை பெற்ற Bigg Boss அப்படிங்கிற நிகழ்ச்சியை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். பொழுதுபோக்கா துவங்குற விஷயங்களை எல்லாம் நாம எவ்வளவு சீரியஸா எடுத்து நேரத்தையும் பணத்தையும் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு பார்த்தா டிவில வர ரியாலிட்டி ஷோஸ் தான். ரியாலிட்டி அப்படின்னு டிவி ஷோக்கள்ல பேர் வச்சாலும் அதுக்குள்ள நடக்கிறது எல்லாமே ரியலாவே நடக்குதா அப்படின்னு கேட்டா அது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். நேரடியா சொல்ல போனா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அனைத்து தமிழர்களும் பார்த்துட்டு இருக்க உலக நாயகன் தொகுத்து வழங்கிட்டு இருக்க Bigg Boss நிகழ்ச்சியும் அதுல ஒன்னாதான் பார்க்கப்படுது. அது ஒரு ரியலான ஷோ, அதுல யாரும் நடிக்கல அப்படின்னு உலக நாயகனும் அதுல இருக்கிறவங்களும் மாறி மாறி சொன்னாலும் அதுல வர நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஸ்கிரிப்ட் பண்ணி ஆல்ரெடி அதை வந்து டைரக்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது. சோ Bigg Boss பத்தி பரவலா நெகட்டிவான விஷயங்கள் ஆன்லைன்ல பல பேரும் பேசுறாங்க. அது என்னங்கிறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். டிவி வழியா நம்ம மூளைக்குள்ள நுழைந்து நம்மளோட உணர்வுகளோட விளையாடும் Bigg Boss திட்டமிட்ட உளவியல் கேம் அப்படின்னு சொல்லப்படுது. சமூக வலைத்தளங்கள்ல, வீடுகள்ல, அலுவலகங்கள்லன்னு எல்லா இடங்களையும் இதை பத்தி தான் விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. நமக்கு பிடிக்குதோ இல்லையோ இந்த சமூகத்தோட இயைந்து வாழும்படியாதான் நாம பழக்கப்பட்டிருக்கோம். இந்த சமூகத்தின் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம். ஆனா திட்டிக்கிட்டே சட்டப்பையில காசு வைக்கிற அப்பா மாதிரி தான் இந்த சமூகம். சமூகத்தின் மேல வெறுப்பு ஏற்பட்டா ஏன் இந்த சமூகத்தை விட்டு விலகணும்? வெறுப்பையும் அனுபவிக்கலாமே. மனிதனை மெல்ல கொள்ளுற விஷம் எது அப்படின்னு கேட்டா அது இந்த தனிமை தான். தனியா இருக்கும்போதுதான் பல வகையான சிந்தனைகள் வரும். அதை பகிராம உள்ளுக்குள்ள போட்டு குழப்பி குழப்பி மன அழுத்தம் ஏற்பட அது ஒரு வகையா போயிரும். தனிமையை யாரும் விரும்பி ஏற்கிறது கிடையாது. தனிமை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க ஏதாச்சும் ஒரு வெறுப்பு, கையாலாகாத தனத்தை வெளிப்படுத்த முடியாம தனிமையை துணைக்கு அழைச்சுக்கிறாங்களே தவிர அதை விரும்பி ஏற்கிறது கிடையாது. Bigg Boss, இந்த Bigg Boss நிகழ்ச்சி மூலமா என்ன நடந்துட்டு இருக்கு? மனிதர்களை உளவியல் ரீதியா தாக்குறது ரொம்ப எளிது. அது சந்தோஷமாகவும் இருக்கலாம், கோபமாகவும் இருக்கலாம். Bigg Boss நம்மள உளவியல் ரீதியா அணுகி நம்ம மனங்களை கொதறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல சாத்தியப்படாத ஒரு விஷயத்த சொல்லி ஆசையை தூண்டுறாங்க. இந்த சமூகத்துல நாம சந்திக்கிற மனிதர்கள் இல்ல நம்ம மாதிரி பிம்பங்களை அங்க காமிக்கிறாங்க. தினமும் உணர்ச்சி வசம் படும் வகையில ஒரு சம்பவத்தை தூண்டி விட்டு தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இல்ல பிரச்சனைகளை உருவாக்கி அதுல வில்லனையும் துரோகியையும் அடையாளப்படுத்துறாங்க.
வேற வேற பின்னணியில வேற வேற துறைகளை சேர்ந்த மனிதர்களை ஒன்னா அடைச்சு வச்சிருக்கிற வீட்டுல புறம் பேசுவதையும் வெறுப்ப உமிழ்வதையும் காதலை வெளிப்படுத்துறதையும் தவிர வேற விஷயங்களே இருக்காதா? ஸ்கிரிப்ட்ல இருந்தா தானே பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தவங்களை பத்தி ஒவ்வொருத்தவங்களை பத்தி ஒவ்வொரு அபிப்பிராயங்களை ஏற்படுத்தி ஒருவர் நல்லவராக காட்டுற அதே நேரத்துல இன்னொருத்தவரை கேவலமா காட்டப்படுது. இந்த Bigg Boss இன்னும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? அடுத்த வீடியோவுல தொடர்ந்து பாருங்க.